Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வ கோவிலுக்கு எப்போது சென்றாலும் சரி, கையில் இந்த ஒரு பொருளை எடுத்து செல்ல மறக்காதீர்கள். அது என்ன பொருள், ஏன் எடுத்து செல்லணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முன்னோர்கள் ஏற்கனவே சொல்லி வச்சது தான், எந்த கோவிலுக்கு சென்றாலும் வெறும் கையோ வீசிட்டு நம்ம போகக்கூடாது. எவ்வளோதான் நம்ம உள்ளன்போட சாமியை கும்பிட்டாலும் ஒரு கோவிலுக்கு அப்படின்னு நம்ம போகும்போது நம்மளால் முடிஞ்ச இயன்ற பொருட்களை, அந்த கோவிலுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. அப்படி இருக்கும்போது நம்ம குலதெய்வ கோவிலுக்கு செல்லும்போது நிறைய பேர் வந்து இன்றைக்கி நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து கிளம்புவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, நிறைய பொருட்கள், வெல்லம், அரிசி அப்படின்னு நிறைய பொருட்கள் நமக்கு தேவையானது எல்லாமே வாங்கிட்டு போய் குலதெய்வ கோவிலுக்கு கொடுப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, திடீர்னு அந்த சைடு போகிறோம், அப்படியே சாமி கும்பிட்டு வருவோம் அப்படின்னு போவாங்க. அப்படி நீங்கள் தற்செயலாக போனாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து முன்னாடியே ஒரு முடிவு எடுத்து சென்றாலும் சரி, கண்டிப்பாக கையில் இந்த ஒரு பொருளோட மட்டுமே நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போங்க. இந்த ஒரு எளிய பொருள், எல்லாராலும் வாங்கக்கூடிய பொருள் தான், ரொம்பவும் அதிக விலையெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த ஒரு பொருளை நீங்கள் உங்கள் குலதெய்வத்திற்கு உங்கள் கையால் கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த தெய்வம் மனமகிழும். நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், குலதெய்வ கோவிலுக்கு கட்டாயம் இந்த மூன்று பொருட்கள் வாங்கி கொடுக்கும்போது உங்கள் குல வம்சமே சுபிட்சமாகும் அப்படின்னு. அந்த வீடியோ அஞ்சு லட்சம் பேர் பார்த்து அவங்களோட குலதெய்வ கோவிலுக்கு இது போன்ற பொருட்கள் வாங்கி கொடுத்து இப்போல்லாம் எங்கள் குலதெய்வ கோவிலில் தொடர்ந்து அபிஷேகங்கள் நடக்கின்றது, ஆராதனைகள் நடக்கின்றது, நெய்வேத்தியங்கள் வைக்கிறாங்க. இதெல்லாம் செய்ய செய்ய எங்கள் குடும்பம் ரொம்பவே நல்லா இருக்குது அப்படிங்கிற கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதற்கு சமமானவை தான் இந்த வழிபாடும். நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு எப்போ சென்றாலும் சரி, கையில் இந்த பொருளை எடுத்துகிட்டு போகும்போது கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் மனமகிழும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசனை மலர்கள். கண்டிப்பாக வாசனை மலர்கள் தான் நீங்கள் வாங்கிட்டு போகணும். ஒரு முழம் மல்லிகைப்பூவாக இருக்கலாம், இல்லை முல்லைப்பூவாக இருக்கலாம், ஏதோ ஒரு வாசனை பூ தான் வாங்கணும். இப்போ நிறைய பேர் கேட்கலாம், என்னங்க நாங்கள் வந்து குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போகும்போது நல்லா பெரிய பெரிய மாலைகளே வாங்கிட்டு போகிறோம், அதுக்கு கொஞ்சோண்டு பூ வாங்கி கொடுத்துட்டு போனால் சாமி வந்து சந்தோஷப்படுமா? மாலைகள் வாங்கும் போதும் கண்டிப்பாக நம்ம கவனிக்க வேண்டும். மாலைகள்லையும் பார்த்திங்கன்னா வாசனை அல்லாத பூக்கள் இருக்கிற மாலையை நம்ம வாங்கிட்டு போகக்கூடாது. ஒரு சிலர் கேட்கலாம், நாங்கள் வாங்கிட்டு கொடுக்குற மாலைகள்லாம் சாமிக்கு போட தானே செய்கிறாங்க, இதில் என்ன தவறு இருக்குது? குலதெய்வத்தை பொறுத்தவரை வாசனை மலர்கள் உள்ள மாலைகள் நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். வாசனை இல்லாத மலர்கள்லாம் நீங்கள் மாலையாக வாங்கி கொடுக்கும்போது என்ன செய்வாங்கன்னா, கொஞ்ச நேரம் போட்டிருப்பாங்க, அடுத்து சாமிக்கிட்டேருந்து எடுத்துருவாங்க. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஜெண்டிப்பூ, அடுத்தது இந்த பச்சை இலையெல்லாம் வச்சு கட்டியிருப்பாங்க. இது போன்ற மாலைகள்லாம் தெய்வத்திற்கு, அதுவும் குலதெய்வத்திற்கு உகந்தது அல்ல.
அதனால் வாசனை மலர்கள் உள்ள மாலைகள் நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். அல்லது நீங்கள் ஒரு முழமாவது மல்லிகைப்பூ வாங்கி கொடுங்க. மல்லிகைப்பூ குலதெய்வத்திற்கு ரொம்ப உகந்தது. அதுவும் நீங்கள் உங்கள் கையால் கட்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பலருக்குமே அது சாத்தியப்படாது தான். அதனால் நீங்கள் ஒரு முழமாவது வாங்கி உங்கள் கையால் கொடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. கட்டாயம் இந்த வழிபாடை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். குலதெய்வம் சந்தோஷம் அடைவதை உங்களால் உணர முடியும். அந்த எல்லையிலேயே உங்களால் கண்டிப்பாக அது உணர முடியும். உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் உங்கள் குலதெய்வத்தின் பெயர் என்ன அப்படிங்கிறத எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் பல பல அற்புதமான தகவல்கள் நம்ம சேனலில் குலதெய்வத்தை பற்றியும் ஆன்மீகம் சம்பந்தமாகவும் தொடர்ந்து வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். அதற்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.